வணக்கம் friends, welcome to my channel. என்னதான் நம்ம சிட்டியில் வாழ்ந்தாலுமே நம்ம கிராமத்து வாழ்க்கை வந்துட்டு பொக்கிஷன் தான். ரொம்ப நாள் கழித்து நம்ம சொந்த ஊருக்கு போகும்போதும் சரி, அம்மா வீட்டுக்கு போகும்போதும் சரி, வர சந்தோஷத்துக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். எங்கள் ஊர் வந்துட்டு பார்த்திங்கன்னா விஸ்வநாதபேரி, குற்றாலம் போகிற வழியில் இருக்குது. ராஜபாளையம் சிவகிரி பக்கத்தில் இருக்குது. என் அம்மா வீட்டில் சின்ன தோட்டம் இருக்குது. அங்கே என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். கொய்யா மரம், தென்னை மரம், மருதாணி, இருவாச்சி மலர்னு சொல்லுவாங்க அது, லெமன் செடி, முருங்கைக்கீரை மரம், கத்தாழை, பப்பாளி, கத்திரிக்காய் செடி, இந்த மாதிரி நிறையவே வச்சுருக்காங்க. காய்கறி செடியுமே நிறைய வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கெலாம் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து வெங்காயம் வெங்காயம்லாம் உரிப்போம் இல்லையா, அதோட தோல்லாம் இருக்கும்ல, அது ஃப்ரூட்ஸோட தோல்லாம் இருக்கும்ல, அதுதான் வந்துட்டு நாங்கள் வந்து உரம் மாதிரி போடுறாங்க. நல்லாவே காய்க்குது, காய் எல்லாமே சூப்பராக இருக்குது. செடி மரம் கொடி எல்லாத்தையுமே வந்துட்டு பராமரிக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அம்மா தான். அவ்வளோ அழகாக பார்த்துக்குவாங்க. அவங்க மனசு கஷ்டமாக இருக்குது, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனா கூட இவங்க கூடலாம் ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா அவங்க ஃபீல் வந்துட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்டு மாதிரி, குடும்பத்தில் ஒருத்தவங்க மாதிரி மாறிட்டாங்க இந்த செடி எல்லாமே. எவ்வளோ தான் காசு கொடுத்து வெளியில் காய்கறிலாம் வாங்கி வச்சு சமைச்சு சாப்பிட்டா கூட நம்மளோட தோட்டத்தில் பறித்த காய்கறியை வந்து சமைச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஈவினிங் டைம் நல்லா மழை பெய்யும் போது டீ குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே வந்துட்டு இந்த இடத்துல வந்து உட்காந்து நான் இதெல்லாம் ரசிச்சுட்டே இருப்பேன். மனசுக்கு அவ்வளோ வந்துட்டு ஹாப்பியாக இருக்கும். ஊரில் இருந்தால் ஒரே வந்துட்டு கிச்சன், அதுக்குள்ளேயே வந்துட்டு நம்மளோட சர்க்கிள்லாம் முடிஞ்ச மாதிரி எனக்கு தோணும். இங்கே வந்தால் வந்து அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடி. நாங்கள் வந்து கோழிலாம் வளர்க்குறோமா, அந்த கோழி வந்து இந்த இலையெல்லாம் வந்துட்டு சுத்தமாக வந்துட்டு சாப்பிட்ருதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஒரு பாத்தி மாதிரி கட்டி யூஸ் பண்ணாத சாரீலாம் வச்சுட்டு வந்து இந்த மாதிரி பாத்தி மாதிரி கட்டியிருந்தாங்க. இப்போ கொஞ்சம் நீட்டாக இருக்குது. இப்போ மழையெல்லாம் பெஞ்சு செம்ம காற்றா இருக்கிறதுனால வந்துட்டு கொஞ்சம் டஸ்ட்டாக தூசியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்ச நாள் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு க்ளீனிங் ப்ராசஸ் வந்துச்சுன்னா நல்லாயிடும். இது வந்து டேபிள் ரோஸ் வச்சுருக்கோம். போகிற நடக்கிற இடத்துலலாம் வந்துட்டு இது வச்சா நல்லா இருந்துச்சு, அதனால இதுவும் வந்து வச்சுருக்கோம். கிராமத்து வாழ்க்கை நிஜமாவே சொர்க்கம் தான். உங்களோட சொந்த ஊர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.